ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் veraal Meen Kirubakaran பேசுகிறேன். இந்த காலில் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணி மதுராந்தகத்துக்கு லோடு கொடுத்துருந்தோம். அந்த லோடு பார்த்தா என்ன சைஸ் அவங்க மீன் விட்டுருந்தாங்க கஸ்டமரு. அந்த தம்பி கொஞ்சம் வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லியிருந்தேன். அதை அனுப்புகிறேன், அந்த வீடியோ கொஞ்சம் காட்டுறேன் பாருங்கள்.
சார் ஒரு போஸ்ட்.
டேய் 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 டேய், அவரு வண்டி எடுத்துன்னு வர்றானா?
இடம்லாம் தேவையில்லையா? அப்படியே
இல்ல இல்ல, நான் வண்டி வந்து கீழே ஓடுறான் அப்படியே. என்ன வாட்டமா ரோட்ல உட்காந்துக்கிறா?
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேர் வீட்டுக்கு எனக்கு ரெண்டு.
ஆமா, டேய், மண்ணு முட்டத்துமா சாவச்சு உணவு.
அருண் என்ன ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேர். எனக்கு பேர்ல கேட்டேன், நான் கேட்டேன்பா.
டேய் டேய், ஏன்னா நானா? ஏய், பார்த்து தண்ணி இல்ல.
நீங்க தாய மாட்டாங்க. எடுத்துக்கிட்டியா?
காலி.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம்.
ஐயோ.
இறங்க இறங்கு. நாட்டு அடி.
ம் ம்.
குட்ரா குட்ரா, நீ இறங்க மாட்டானே. போயிடும் போயிடும்.
மேல மேல போச்சுனா
ஏய் விட்டடா. ஏய் தூக்குடா. ஏய்
கொட்டுறா, இப்ப கொட்டுறா, அப்படியே கொட்டுறா, கொட்டு, அப்படி கொட்டு.
எதிரியா? மேல தீப்பு தூக்குடா. எத்தியா?
ம்.
மூஞ்சி எத்தியா? ஸ்டேட்டஸ் பறக்க இன்னைக்கு பாரு. அதை ஒன்று ரெண்டு மூணு.
வா வா.
இந்த வீடியோ வந்து பார்த்தா பார்த்துருப்பீங்க. அதே பார்த்தீங்கன்னா இந்த விரால் மீன் குஞ்சு வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 45 50 மீன் நிற்கும், 5 to 6 inch. அதே பார்த்தீங்கன்னா வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். எல்லாம் ட்ரெயினில் தான் அனுப்ப முடியும். லாங்கெலாம் பார்த்தீங்கன்னா அனுப்ப முடியாத மாவட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு மாவட்டம் தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பழனி அந்த சைடு அனுப்ப முடியல. மூணு மாவட்டம். பழனி மாவட்டம் அனுப்ப முடியல, தென்காசிக்கு அனுப்ப முடியல. மூணாவது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி. நீங்கள் எடுக்க தந்தால் பார்த்தா திருநெல்வேலி அது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து எடுக்கிற மாதிரி. தென்காசி வரைக்கும் பார்த்தா திருநெல்வேலி எடுக்கிற மாதிரி இருக்குது. நான் வேறு மாதிரி தான் அங்கே பார்த்தா ட்ரெயின் இந்த பண்ண முடியல. ஏன்னா இந்த லக்கேஜ் கம்பார்ட்மெண்ட்டு ஆட் பண்ண மாட்டுறாங்க. ஓகேங்களா? இந்த 3 மாவட்டத்தை மட்டும் அனுப்ப முடியல. மீதி எந்த மாவட்டம் தான் சொல்லுங்கள், நம்ம ட்ரெயின் மேலே போகலாம். ஓகேங்களா? அதேன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய மீன் வேணால் கால் பண்ணுங்கள். கீழே வந்து நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதே பார்த்தா என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.